நாட்டில் ஊழல் மோசடிகளை இல்லாமல் செய்ய அரசாங்கம் உண்மையாகவே முயற்சிக்கிறதே தவிர இந்த நடவடிக்கைகளின் மூலம் ஆளுமையை உயர்த்திக் கொள்வதற்காக அல்ல. எமது அரசாங்கத்தில் யாராவது ஊழல் மோசடியுடன் தொடர்பு பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று பிரதமரிடமான கேள்வி நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ எழுப்பிய கேள்வி ஒன்றிற்கு பதில் அளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சமிந்த விஜயஸ்ரீ தனது கேள்வியின் போதும் கடந்த காலத்தில் இடம்பெற்ற வெள்ளைப்பூண்டு மோசடி, சீனி மோசடி மற்றும் தேங்காய் எண்ணெய் மோசடி தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த போதும் இதுவரை அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. அதே நேரம் அரசாங்கம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்வது போன்று இந்த அரசாங்கத்தில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் உண்மையாக விசாரணை மேற்கொள்ளுமா? குறிப்பாக கடந்த காலத்தில் இடம்பெற்ற வெள்ளைப்பூண்டு மோசடிக்கு சமமாக இந்த அரசாங்கத்தில் உப்பு மோசடி இடம்பெற்றுள்ளது. அதேபோன்று சீனி மோசடிக்கு சமமாக கொள்கலன் விடுவித்த மோசடி இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த மோசடிகள் தொடர்பிலும் அரசாங்கம் முறையான விசாரணை மேற்கொள்ளுமா என கேட்கின்றேன் என்றார். அதற்கு பிரதமர் தொடர்ந்து பதிலளிக்கையில், எமது அரசாங்கம் ஊழல் மோசடிகள் தொடர்பில் உண்மையாகவே விசாரணைகளை நடாத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவ்வாறு இல்லாமல் இதன் மூலம் அரசாங்கத்திற்கு கௌரவத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக மேற்கொள்வது இல்லை என்றும் அவ்வாறு நாங்கள் செயல்படுவதாக தெரிவிப்பதை முற்றாக நிராகரிக்கின்றோம் என்றும், அதே நேரம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதுடன் எமது அரசாங்க காலத்தில் அவ்வாறு மோசடிகள் இடம்பெற்றால் அவை தொடர்பாகவும் விசாரணை மேற்கொள்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாட்டுக்குள் ஊழல் எதிர்ப்பு கலாச்சாரம் ஒன்றை ஏற்படுத்தும் உண்மையான முயற்சியை தற்போது மேற்கொள்கின்றோம். இந்த முயற்சியிலும் பிழையான நடவடிக்கைகள் இடம்பெறுமாக இருந்தால் அவர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு அந்த திருடர்களையும் கண்டுபிடிப்போம். அதில் எந்த சந்தேகமும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்தார்.